ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். மருதாணி மரம் வீட்டில் வச்சுருக்கவங்களும் மருதாணியை கையில் வச்சிக்கிறவங்களும் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. கட்டாயம் இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். நம்ம பெரியவா சந்நியாசம் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தினமும் அவங்க கையில் மருதாணி வச்சுக்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்களாம். அப்படி மருதாணியை வச்சிக்க வேண்டிய அவசியம் என்ன, மருதாணியால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த அழகுக்கு பயன்படுத்துகிற மருதாணிக்கு யமதர்மராஜா, சனீஸ்வர பகவான், சீதை, சுக்கிரன் இவங்க எல்லாம் வரம் கொடுத்துருக்காங்களாம். அந்த வரத்தால் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக விசேஷ காலங்களில் நம்ம அழகாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்மளை அழகை அதிகப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம பயன்படுத்துகிறது தான் மருதாணி. இப்படி அழகுக்காக மட்டுமே பயன்படுத்துகிற மருதாணிக்கு பின்னாடி ஏகப்பட்ட தெய்வீகம் சார்ந்த விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, மருதாணி ஒரு சாதாரண மூலிகையே இல்லை, அது ஒரு தெய்வ மூலிகை. அப்படி இருக்கக்கூடிய அந்த தெய்வ மூலிகைன்னு சொல்கிற மருதாணியை நாம் அனுதினமும் தெய்வமாக கொண்டாடுற kanchi maha periyava தன் வாழ்ந்த காலத்தில் தினமும் மருதாணி வச்சுக்கிறத ரொம்ப விரும்புவாங்களாம். ஏன் அப்படின்னா அந்த மருதாணியால் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அந்த மருதாணிக்கு ஒரு புராண கதை இருக்குது. அந்த மருதாணிக்கிட்ட மகாலட்சுமி வாசம் செய்கிறதாகவும் அதுக்கு யமதர்மராஜன், சீதாதேவி, சனி பகவான், சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் வரம் கொடுத்துருக்கிறதாகவும் சொன்னேன். அது என்ன அப்படின்னு முதல்ல அந்த சம்பவத்திலேருந்து பார்ப்போம். திரேதாயுகத்தில் மருதவாசினி அப்படின்னு சொல்லி ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க எப்பவுமே தனிமையில் அடர்ந்த காட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டுருக்க அவங்க ரொம்ப பார்க்க அழகாகவும் யாரையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு நிறத்துலையும் இருக்காங்க. அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லை. அதனால் அவங்க அனுதினமும் சூரிய பகவானையே தன்னோட தாய் தந்தையாக நினச்சி வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. நமக்கு தெரியும், சூரிய பகவானுக்கு ரெண்டு மனைவிகள் இருக்காங்க. ஒரு மனைவி சந்தியாதேவி, இன்னொரு மனைவி சாயாதேவி. சந்தியாதேவியோட பையன்தான் யமதர்மராஜா, நீதி நெறி தவறாதவர். ரெண்டாவது சாயாதேவிக்கு பிறந்தவர் தான் சனீஸ்வர பகவான். ரெண்டு பேரையுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே நீதி நெறி தவறாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் நம்ம பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற சொர்க்கமா நரகமா அப்படின்னு தீர்மானம் பண்ணுறார். இன்னொருத்தர் நம்ம வாழ்கிற காலத்திலேயே நம்ம செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப இந்த வாழ்க்கையில் நமக்கு அனுபவிக்க வேண்டிய சுக துக்கங்களை கொடுக்கக்கூடியவர். இப்படிப்பட்டவங்களில் யமதர்மராஜனோட மனைவி நம்ம நிறைய பேருக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல, சியாமலா தேவி அவங்களோட உண்மையான பேர். நிறைய பேருக்கு தெரிஞ்ச பேர் ஐயோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட இன்னொரு பேர் ஐயோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற அந்த யமதர்மராஜனோட மனைவி ஒரு தடவை அவர் கூட சண்டை போட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பூலோகத்துக்கு வந்து வசிக்கிறாங்க. அப்படி பூலோகத்துக்கு வந்தப்ப இந்த மருதவாசினி அப்படின்ற அந்த பெண் வசிச்சுட்டு இருக்க அந்த காட்டில் வந்து யாருன்னு தெரியாமல் சோகத்தோடு உட்காந்துருக்கப்ப இந்த மருதவாசினி சியாமலா தேவியை பார்த்து யார் என்னன்னு கூட விசாரிக்கல. அவங்க தனியாக இருக்கிறதால இவங்க சோகமாக இருக்கிறதாலே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக அனுசரணையாக தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போய் தங்க வச்சு அவங்கள முறையாக உபசரிக்கிறாங்க. அவங்க யார் என்னன்னு கூட ஒரு முறை கேட்டதில்லை. ஆனால் அவங்களும் இவங்களும் ரொம்ப ஒரு நண்பர்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி ஆயிடுறாங்க. இப்படி இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. ரொம்ப நாள் தன்னை பிரிஞ்சு போன மனைவியை பிரிஞ்சு இருக்க முடியாமல் யமதர்மராஜன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, தன்னோட தூதுவர்கள் இருக்காங்க இல்லையா, யம தூதுவர்களை அனுப்பி பூலோகத்தில் தன்னோட மனைவி இங்கே இருக்காங்க, அவங்கள எப்படியாவது அழைச்சிட்டு வரணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறார். பொதுவாக நமக்கு தெரியும் யம தூதுவர்களோட வேலை என்ன அப்படின்னா, ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஆன்மாவை அழைச்சிட்டு வந்து யமதர்மராஜன் முன்னாடி நிப்பாட்டுறது. அந்த ஆன்மா செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப அவர் தண்டனை கொடுப்பார். இந்த வேலையை செய்கிறவங்க தான் இவங்க. ஆனால் முதல் முறையாக தன்னோட மனைவியை அழைச்சிட்டு வர சொல்லி அவர் அனுப்பிச்சிருக்கிறார். இவங்க வந்து சியாமலா தேவியை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. இவங்களோட தோற்றத்தை பார்த்த மருதவாசினிக்கு இவங்களால் இந்த புதுசாக வந்திருக்க பெண் சியாமலா தேவிக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்துருமோன்னு சொல்லி பயந்து அவங்க கூட சண்டை போட முயற்சி பண்ணுறாங்க. உடனே ரெண்டு பேருக்கும் கடுமையான சண்டை நடக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது மருதவாசினியை யமதூதர்கள் கொடுமையாக, மிக கொடுமையாக சண்டையின் இறுதியில் வெட்டி வீழ்த்திடுறாங்க. இதை பார்த்து மனமுடைஞ்சு போயிடுறாங்க சியாமலா தேவி. இன்னும் கோபத்தோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. அதனால் ரொம்ப மனமுடைஞ்சு அங்கேயே உக்காந்துடுறாங்க. நான் உங்க கூட வர முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தீர்க்கமாக சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் நேராக யம தர்மராஜன்ட்ட சொன்னதும் கடும் கோபமாயிடுறாரு. நான் உங்களை மனைவியை தான் கூப்பிட்டு வர சொன்னேன், இது தேவையில்லாத வேலையை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கடுமையாக கண்டிக்கிறார். இந்த விஷயம் தெரிஞ்சு யமதர்மராஜன், சனீஸ்வர பகவான், சூரியன் மூணு பேருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே ரொம்ப கோபத்தில் இருக்க சியாமலா தேவி சொல்கிறாங்க, நீங்கள் இன்னமும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட இந்த விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என்ன ஒரு அம்மா போல் பார்த்துட்டு இருந்த இந்த பெண்ணை உங்களோட தூதுவர்கள் கொடூரமாக வெட்டி கொலை பண்ணிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, இந்த பெண்ணை மறுபடியும் உயிரோடு கொண்டு வாங்க, அப்போ தான் நான் உங்கள் கூட வருவேன், இல்லை அப்படின்னா நிரந்தரமாக நான் இந்த காட்டிலேயே வசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் மனசுடைஞ்சு போன யமதர்மராஜன் சொல்கிறாரு, தேவி, உயிரை எடுத்து அந்த உயிரோட பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப தண்டனை கொடுக்கறது தான் என்னோட வேலையை தவிர மறுபடியும் அந்த உயிரை அந்த ஆன்மாவை அந்த உடம்புல செலுத்தி உயிர் கொடுக்கறது என்னால் முடியாத விஷயம். ஆனால் இங்கே இறந்து கிடக்கிற இந்த மருதவாகினி அந்த பெண்ணோட இரத்த துளிகளை எடுத்து வேணும்னா வேறொரு உயிராக உனக்கு மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி அப்படி அந்த மருதவாகினியோட இரத்த துளிகளை எடுத்து ஒரு விதையில சேர்க்கிறாரு. அப்படி சேர்க்கப்பட்ட விதை மரமானதும் அந்த மரம் தான் நாம் எல்லாம் அழகுக்காக பயன்படுத்துகிற மருதாணி மரம். இந்த மருதாணி மரமாக மாற்றினதும் அந்த மரத்துக்கிட்ட நடந்ததுக்காக எல்லாருமே மன்னிப்பு கேட்குறாங்க. உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதும் அந்த மருதவாகினி, நான் சூரிய பகவானை தான் என்னோட அப்பா அம்மாவா நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தேன், அதுபடி பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் சனி பகவானும் யமதர்மராஜனும் என்னோட உடன் பிறந்த சகோதரர்களாக ஆகுறீங்க, அதனால நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வரத்தை மட்டும் கேட்குறேன், உங்களோட தூதுவர்கள் எப்பவுமே மனிதர்களுக்கு கெடுதலை மட்டும்தான் பண்றாங்க, அப்படி அந்த கெடுதலிருந்து அந்த மனிதர்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், அதனால மருதாணியால பயன்படுத்துறவங்களுக்கு மரணமே வரக்கூடாது, அப்படி ஒரு வரத்தை நீங்க கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு யமதர்மராஜன் சொல்றாரு, மனிதன் இல்லை, இந்த உலகத்தில் பிறக்கிற அத்தனை உயிரும் ஒரு நாள் வந்து மரிச்சு போகணும் அப்படிங்கிறது தான் விதி, அதை வந்து மாற்ற முடியாது, அப்படி ஒரு வரத்தை உனக்கு கொடுக்க முடியாது, வேணும்னா வரத்தை மாற்றி வேற மாதிரி கேளு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்களும் கேட்குறாங்க, சரி அப்படின்னா எனக்கு இந்த வரத்தை கொடுங்க, யார் மருதாணி இலையை அரைச்சி தன்னோட கைகள்லையும் பாதத்துலையும் போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு 6 நாள் மருதாணியை வச்ச 6 நாள் அவங்களுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது, உங்களாலையும் உங்கள் தூதுவர்களாலையும் சொல்லி எனக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்க அப்படின்னதும் நீ கேட்ட அந்த வரத்தையே உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே போல் சனி பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, யார் மருதாணி இலைகளை கைகளையும் கால்லையும் வச்சு பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு என் தசாபுத்தியில் வரக்கூடிய எப்படிப்பட்ட கொடுமையான தண்டனையும் பிரச்சனையும் கஷ்டத்தையும் நான் கொடுக்காம அவங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுத்துட்றாரு. இப்போ சீதா தேவி கிட்ட இருந்து மருதாணி எப்படி வரம் வாங்குச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். திரேதா யுகத்தில் லட்சுமி தேவி தான் சீதா தேவியாக அவதாரம் எடுத்திருந்தாங்க. ராவணன் சீதா தேவியை கடத்திட்டு போயிடுவான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அசோகனத்தில் வச்சு அவனோட ஆசைக்கு இணங்க சொல்லி அவங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். அப்போ அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியது அரக்கிகளோட தலைவின்னு சொல்லக்கூடிய திரிசடை தான் அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்து அனுசரணையாக இருப்பாங்க. அந்த சமயம் அவங்க ஒரு அசோக மரத்துக்கிட்ட தான் தன்னோட வருத்தத்தெல்லாம் சொன்னதாக சொல்லுவாங்க. வட இந்தியாவில் இந்த அசோக மரம் தான் வந்து மருதாணி மரம் அப்படின்னு சொல்லப்படுது. மருதாணியோட இன்னொரு பேர் தான் அசோக மரம்னு சொல்லப்படுறதால இப்படி தனக்கு ஆறுதலாக இருந்த திரிசடைக்கும் மருதாணிக்கும் லக்ஷ்மி தேவி, சீதா தேவியாக இருந்த லக்ஷ்மி தேவி ஏதாவது ஒரு வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போரில் ஜெயிச்சு வந்து தன்னை கூப்பிட வந்திருக்க ராமர் கிட்ட சொல்கிறாங்க, பிரபு, எனக்கு இத்தனை நாள் என்னோட மனசுக்கு ஆறுதலாக இருந்த திரிசடைக்கும் மருதாணிக்கும் நீங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு ராமர் சொல்கிறாரு, என்னோட அடுத்த அவதாரத்தில் நீங்கள் எனக்கு சகோதரியாக பிறப்பீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ சேவை அத்தனையும் நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. இப்படி ராமர்கிட்ட திரிசடை வாங்கின அந்த வரத்தின் பலனாதான் அடுத்த பிறவியில் கிருஷ்ணனுக்கு அவங்க தங்கையா சுபத்திரையா பிறந்ததா சொல்லுவாங்க. ரெண்டாவது மருதாணியை பார்த்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மருதாணி மரம் சொல்லிச்சான், இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்களோ அது போல என்ன கைகள்லையும் கால்கள்லையும் வச்சுக்கிறவங்க எப்பவுமே ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவுமே இருக்கணும். அவங்களுக்கு கஷ்டம் கவலைங்கிறது வரவே கூடாது. அப்படி வந்தாலும் அது அவங்க கிட்ட தங்காம உடனே அவங்கள விட்டு மறைஞ்சு போற மாதிரி எனக்கு ஒரு வரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டுச்சான். நீ கேட்ட மாதிரியே வரத்தை உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமரும் சீதா தேவியும் சேர்ந்து ஒரு வரத்தை கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம விசேஷ காலங்களில் எப்பவுமே மருதாணி வச்சதும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மகாலட்சுமியை எந்த சுயநலமும் இல்லாமல் மனசு கோணாம நல்லபடியாக பார்த்துக்கிட்டதால மருதாணிக்கு சுக்கிர பகவான் ஒரு வரத்தை கொடுத்துருக்கிறார். சுக்கிர பகவான் நம்ம எல்லாருக்கும் தெரியும், சுக்கராச்சாரியார்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிராச்சாரியார் தான் அசுரர்களோட குரு. இந்த சுக்கிராச்சாரியார் சிவபெருமான்ட்டேருந்து ஒரு வரம் வாங்கியிருக்கிறார், மிருத சஞ்சீவினி அப்படின்னு ஒரு வரம். இது என்ன வரம் அப்படின்னா, இறந்து போனவங்களை கூட இந்த மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு உயிர் வர வச்சிட முடியும். அதே மாதிரி போர்க்களத்தில் அடிபட்டு நிலை குலைஞ்சு போய் உருக்குலைஞ்சு போனவங்களை கூட பழைய நிலைமைக்கு திரும்ப கொண்டு வந்துட முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது மிருத சஞ்சீவினி மந்திரம். இந்த மந்திரத்தோட முழு பலனையும் அப்படியே மருதாணிக்கு கொடுத்துருக்கிறார் சுக்கிர பகவான். இந்த மருதாணி அரைச்சி நம்ம எந்த கடவுளோட மந்திரத்தை சொல்லி எந்த நாமத்தை சொல்லி மருதாணியை வச்சுக்கிட்டாலும் அது மிருத சஞ்சீவினி மந்திரமாவே மாறி அவங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுத்துருக்கிறார். இதனால தான் நம்ம எந்த பண்டிகை நல்ல நாள் வந்தாலும் மருதாணி அரைச்சி கை காலில் உடம்புல வச்சுக்கிறதெல்லாம் ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறோம். அப்படி நம்ம மருதாணி அரைச்சி கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 6 நாளைக்கு எந்த கெட்டதும் நடக்காது, யம தூதர்களும் யமதர்மனாலையும் உயிரை பறிக்க முடியாது அப்படின்னு ஒரு நம்ம சாஸ்திரத்திலையும் நம்மளோட மதத்திலையும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே போல் மருதாணியோட விதையை சாம்பிராணியோட கலந்து தூபம் போட்டோம் அப்படின்னா எந்த தீய சக்தியும் நம்ம வீட்டு பக்கமே நெருங்காது, மகான்களோட ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாட்டு முறையில் ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அதே மாதிரி மருதாணியோட பூவை பறித்து காய வச்சு தலையணைக்கு அடியில் வச்சுக்கிட்டு தூங்கினா நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். தூக்கத்துக்கும் சந்தோஷத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் நமக்கு எப்பவுமே சந்தோஷத்தையும் நிம்மதியான தூக்கத்தையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மருதாணி இலையை பறித்து கை காலெல்லாம் வச்சுக்கிறோமே, அப்போ காலில் வச்சோம்னா அதுக்கு வந்து நம்ம அதை அவமதிச்ச மாதிரி ஆயிடாதா அப்படின்னு சொல்லி. பொதுவாக சனீஸ்வர பகவான் நீங்கள் வந்து நளதமயந்தி கதை படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், நளன் வந்து காலு கழுவும் போது காலில் பொட்ட அளவுக்கு தண்ணியை நனைக்காத போயிடுவார். அந்த துவாரத்து வழியாக தான் உள்ள உடம்புல பூந்துருவார். அதனால நம்ம பாதத்தில் மருதாணியை வச்சோம் அப்படின்னா இந்த உடம்புக்குள்ள சனீஸ்வர பகவானால் பூரவே முடியாதான். அவரோட கெட்ட அதிர்வலைகளும் தீயான பார்வை, நம்மளை வாட்டி வதைக்கக்கூடிய கொடுமையான பார்வைன்னு சொல்கிறோம்ல, அந்த பார்வையை நம்ம மேலே செலுத்தவே முடியாதான். அப்படி ஒரு கவசமாக நமக்கு மருதாணி இருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் தானா அப்படின்னா நம்ம ஆன்மீகம் எப்பவுமே நம்ம அறிவியலை சார்ந்தது தான். நம்மளோட அறிவியல் வந்து நம்மளோட ஆன்மீகத்தோட கடைசி படிநிலை அப்படின்னு சொல்லுவோம். சரி, ஆன்மீகம் மட்டும்தானா நமக்கு மருதாணி கொடுக்குது அப்படின்னா ஆன்மீகம் தாண்டி அறிவியல் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா மருதாணி இலைகளை நம்ம அரைச்சி கைகள்லையும் கால்கள்லையும் வச்சுக்கிறதால நமக்கு ரத்த அழுத்தம் கட்டுக்குள்ள இருக்கு. வாதம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தம், கபம், வாதம், இதுல வாதத்தை கட்டுப்படுத்துகிற சக்தி இந்த மருதாணிக்கு இருக்கு. இந்த வாதம் தான் நம்ம உடம்புல வரக்கூடிய அத்தனை வலிகளையும் கொடுக்கக்கூடியது. வாதம் அதிகமாயிடுச்சுன்னா உடல் வலி அதிகமாயிடும். நம்ம சுகர்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அடிக்கடி கை கால் வலி, ரொம்ப கடுமையான வலி இருக்கும். அந்த மாதிரி வலி வரவே வராது. நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்கிற பகுதி, அதுவும் இல்லாமல் நம்ம தலைப்பகுதியையும் இதயத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா நம்ம விரல் நுனி. இந்த விரல் நுனியில நாம மருதாணியை அரைச்சி பூசுறதால எந்த கிருமி தாக்கமும் ஏற்படாமல், அதே போல உடல்ல ஏற்படக்கூடிய அதீத உஷ்ணத்தை கட்டுப்படுத்தி நம்ம உடலுக்கு தேவையான குளிர்ச்சியை நமக்கு கொடுக்கறதால ரத்த ஓட்டம் சீராகவும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயத்தை சீராக இயங்க வைக்குது அப்படின்னு சொல்லி அறிவியலே நிரூபிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு மகத்தான இந்த மருதாணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் நம்ம வட இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு முன்னாடி மெகந்தி போடுற ஒரு விசேஷமே வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மாப்பிள்ளை பொண்ணு சொந்த பந்தம் எல்லாருமே கையில் மருதாணி போட்டுப்பாங்க. யமதர்மனோட வாக்குப்படி நல்லது நடக்கும்போது 6 நாளைக்கு யாருக்கும் எந்த இறப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னா கையில் மருதாணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்திலையும் வச்சிருக்கவங்க யாருக்குமே எந்த விதமான தீங்கும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இது உண்மை அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க அந்த கொண்டாட்டத்தையே வச்சிருக்கிறாங்க. நம்ம எப்படி வில்வ இலை துளசி இலையால் கடவுளை அர்ச்சனை பண்ணுற மாதிரி மருதாணி இலையால் மகாலட்சுமியை அர்ச்சனை செஞ்சால் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மருதாணி மரத்துக்கிட்ட தான் சீதாதேவி அதிக நேரம் அவங்க வந்து தன்னோட சோகத்தெல்லாம் சொல்லி வழிபட்டதால் நான் எப்பவுமே உன் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வரத்தை கொடு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்களாம். அதுக்கு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சீதாதேவி சொல்லியிருக்காங்களாம். நம்ம சீதாதேவி மகாலட்சுமியோட மறு உருவம். அதனால் நம்ம வீட்டில் மருதாணி செடி வச்சு வளர்க்குறதாலேயோ இல்லை கைகளில் மருதாணி வச்சுக்கிறதாலேயோ எப்பவுமே மகாலட்சுமி நிறைஞ்ச வீடாகவும் சந்தோஷம் குடிக்கொள்ளக்கூடிய வீடாகவும் நபராகவும் நம்ம இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். மேலே சொன்ன எல்லா நன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ மூலிகை தன்மை வாய்ந்த அபூர்வமான ஒரு மூலிகை தான் மருதாணி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வீட்டில் மருதாணி வச்சுக்கோங்க, வச்சு வளர்க்க பாருங்கள். அதே மாதிரி விசேஷ காலங்கள்ல இல்லை எந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து மருதாணி எந்த கலப்படமும் இல்லாத சுத்த மருதாணியை அரைச்சி கைகளில் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு உடல் ரீதியாக பல நன்மைகளை கொடுக்கும், சாஸ்திர ரீதியாக பல நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த எளிமையான விஷயத்தை ஏன் விடணும்? இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த மருதாணி வளர்க்குறத பற்றியோ இல்லை வச்சுக்கிறத பற்றியோ உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. அதை பற்றி என்ன விளக்கம் கொடுக்கணுமோ அதை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்குறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.